மேலே அழகர் மலையில் பழமுதிர்ச்சோலை போகிற பாதை இது. பாருங்கள், போகிற வழியில் எவ்வளோ குரங்கு இருக்குன்னு. உண்மையிலே முன்ன விட இப்போ எனக்கு என்னவோ நிறைய குரங்கு கூடியிருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி குரங்குங்களுக்கு நம்ம ஃபீட் பண்ணக்கூடாது, அது வந்து வனவிலங்கு சட்டப்படி நம்ம குற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அழகரோட காவல் தெய்வம் அப்படின்னா நமக்கு தெரியும் பதினெட்டாம் படி கருப்பு சாமின்னு சொல்லிட்டு. பதினெட்டாம் படி கருப்பு அவரை கும்பிட்டுட்டு தான் நம்ம அடுத்த அழகரை போய் கும்பிடணும். கோ வருஷத்தில் ஒன்றோ ரெண்டோ ஒரு மூணு நாள் அந்த மாதிரி தான் வந்து பதினெட்டாம் படி கருப்பு சாமியை திறப்பாங்க, அந்த கதவை திறப்பாங்க. நம்ம மதுரைக்காரங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த கதவை திறக்கிற அன்னைக்கு தான் அவரோட சக்தி வந்து வெளியே வர்றதா ஐதீகம். அந்த நாட்களில் இந்த மலை மேலே பறவை கூட பெருசாக பறக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிழக்கு கோபுர வாயில். இப்போ நிறைய பேமெண்ட், கோவிலோட ஸ்ட்ரக்சர் முன்ன விட நிறைய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இப்போ உள்ள காருக்குள்ளே போக முடியாது. முன்னாடி வந்து ஏதாவது காரில் உள்ளே போக முடியும் கொஞ்சம் வழி வரைக்கும். இப்போ முன்னாடியே ரொம்ப காரை நிப்பாட்டிடுறாங்க. அந்த ஒரு தடவை நான் இந்த மலை ஏறுறப்போ ஒரு நாள் நைட்டு போயிட்டேன், கொஞ்சம் லேட்டாக ஏறிட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து ஒரு காட்டு மாடு இருந்ததுங்க. எனக்கு வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு கீழேருந்து மலை ஏறி நடந்து போகணுன்னு ரொம்ப ஆசை. இன்னும் அது தள்ளி போய்கிட்டே தான் இருக்குது.